வேலும் மயிலும் சேவலும் துணை. வள்ளிமலை திருப்புகழ். ககனமும் அனிலமும் அனல் புனல் நிலம்அமை கள்ளப் புலாற் கிருமிவீடு கனலெழ மொழிதரு சினமென மதமிகு கள்வைத்த தோற்பை சுமவாதே. ககனமும் அனிலமும் அனல் புனல் நிலம் அமை ஆகாயம், காற்று, தீ, நீர், மண் என்ற பஞ்ச பூதங்களால் ஆனதும் கள்ளப்புலாற் கிருமி வீடு கெட்டுப்போன மாமிச நாற்றமும் கிருமிகள் உள்ளதுமான உடலெனும் இந்த வீடு கனலெழ மொழிதரு சினமென மதமிகு நெருப்புப் பொறி பறப்பது போல பேச்சுக்கள் பிறந்து கோபம் என்ற ஆணவம் மிகுந்த கள் வைத்த தோற்பை சுமவாதே மயக்கம் என்ற கள்ளை வைத்துள்ள தோலால் ஆன பையாகிய இந்த உடலை இனியும் நான் சுமந்து அயர்ந்து போகாத வண்ணம். யுக இறுதிகளிலும் இறுதியில் ஒரு பொருள் உள்ளக்கண் நோக்கும் அறிவூறி ஒளிதிகழ் அருவுருவெனு மறையிறுதியில் உள்ளத்தை நோக்க அருள்வாயே. யுக இறுதிகளிலும் இறுதியில் ஒரு பொருள் யுகங்கள் முடிந்தாலும் தான் முடிவடையாத ஒப்பற்ற அந்த பேரின்பப் பொருளை உள்ளக்கண் நோக்கும் அறிவூறி எனது உள்ளத்தினிடத்தே ஞானக்கண்ணால் அறியும் சிவஞான அறிவு என்ற ஊற்று ஊறிப் பெருக ஒளிதிகழ் அருவுருவெனு ஒளிமயமானதும் அருவமானதும் என்றும் உருவமானது என்றும் கூறுகின்ற மறையிறுதியில் உள்ளத்தை நோக்க அருள்வாயே. வேதங்களின் முடிவினில் நிற்பதாய் உள்ள அந்த பொருளாகிய உன்னை யான் காண நீ எனக்கு அருள் புரிவாயாக. மிருகமத பரிமள விகசித நளினநல் வெள்ளைப் பிராட்டி இறைகாணா விடதர குடில சடிலமிசை வெகுமுக வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வே. மிருகமத பரிமள விகசித நளினநல் கஸ்தூரியின் வாசம் வீசும் நறுமணமுள்ள மலர்ந்த தாமரையின் மீது வீற்றிருக்கும் வெள்ளை பிராட்டி இறை காணா வெள்ளை நிறைத்தவளான சரஸ்வதியின் கணவனான பிரம்மனால் அடியையோ முடியையோ காண முடியாதவரும் விடதர குடில சடில மிசை ஆலகால விஷத்தை கண்டத்தில் தரித்தவரும் வளைந்த ஜடாமுடியின் மீது வெகுமுக வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வே ஆயிரம் முகங்களைக் கொண்ட கங்கை நதியை ஏற்றவரான சிவபெருமானின் செல்வமே. வகுளமு முகுளித வழைகளு மலி புனவள்ளிக் குலாத்தி கிரிவாழும் வனசரர் மரபினில் வருமொரு மரகத வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. வகுளமு முகுளித வளைகளும் அலி மகிழ மரமும் அரும்புகள் விடும் சுர புன்னையும் நிறைந்துள்ள புனவள்ளி குலாத்தி கிரி வாழும் தினைப்புனம் உடைய வள்ளிமலையாம் சிரேஷ்டமான மலையில் வாழும் வனசரர் மரபினில் வருமொரு மரகத வேடர் மரபில் தோன்றி வளர்ந்த ஒப்பற்ற பச்சை நிறமுள்ள வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. வள்ளி நாயகிக்கு மிக பொருத்தமாக வாய்த்த முருகப்பெருமானே.
வள்ளிமலை திருப்புகழ். ககனமும் அனிலமும் அனல்புனல் நிலமமை கள்ளப் புலாற் கிருமிவீடு கனலெழ மொழிதரு சினமென மதமிகு கள்வைத்த தோற்பை சுமவாதே. ககனமும் அனிலமும் அனல்புனல் நிலமமை கள்ளப் புலாற் கிருமிவீடு கனலெழ மொழிதரு சினமென மதமிகு கள்வைத்த தோற்பை சுமவாதே. யுக இறுதிகளிலும் இறுதியில் ஒரு பொருள் உள்ளக்கண் நோக்கும் அறிவூரி ஒளிதிகழ் அருவுரு எனுமறை இறுதியில் உள்ளத்தை நோக்க அருள்வாயே. உள்ளத்தை நோக்க அருள்வாயே. யுக இறுதிகளிலும் இறுதியில் ஒரு பொருள் உள்ளக்கண் நோக்கும் அறிவூரி ஒளிதிகழ் அருவுரு எனுமறை இறுதியில் உள்ளத்தை நோக்க அருள்வாயே. உள்ளத்தை நோக்க அருள்வாயே. மிருகமத பரிமள விகசித நளினநல் வெள்ளைப் பிராட்டி இறை காணா விடதர குடில சடிலமிசை வெகுமுக வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வே. வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வே. மிருகமத பரிமள விகசித நளினநல் வெள்ளைப் பிராட்டி இறை காணா விடதர குடில சடிலமிசை வெகுமுக வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வே. வெள்ளத்தை ஏற்ற பதிவாழ்வே. வகுளமும் முகுளித வளைகளும் அலிபுண வள்ளிக்குலாத்தி கிரிவாழும் வனசரர் மரபினில் வருமொரு மரகத வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. வகுளமும் முகுளித வளைகளும் அலிபுண வள்ளிக்குலாத்தி கிரிவாழும் வனசரர் மரபினில் வருமொரு மரகத வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. வனசரர் மரபினில் வருமொரு மரகத வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே.